அனைத்து tamil உள்ளங்களுக்கும் எனது வணக்கங்கள். நம்முடைய தமிழினம் பல்வேறு வழிகளிலே இன்றைக்கு வஞ்சிக்கப்படுகிறது, ஒடுக்கப்படுகிறது. நம்முடைய தாய்மொழி tamil பல்வேறு வழிகளிலே இன்றைக்கு சிதைக்கப்படுகிறது. உலக மொழிகளிலே மூத்த மொழிகளில் ஒன்று நம்முடைய tamil மொழி. அந்த மொழி இன்றைக்கு பள்ளிக்கூடங்களிலே tamil வழியில் கற்பிக்கப்படாமல் ஒரு மறைமுகமான முறைகளிலே சிதைக்கப்படுகிறது. ஒரு மொழியை அழித்தால் அந்த இனத்தை அழித்து விடலாம் அடையாளம் தெரியாமல் என்பது ஆங்கிலேயர்களுடைய கூற்று. மொழி இருந்தால்தான் இனம் இருக்கும். ஆனால் நம்முடைய மொழியும் தொன்மையானது, நம்முடைய இன ஆளுமைகளும் தொன்மையானவர்கள். கடாரம் வென்றான் கங்கை கொண்டான் என்பது நம்முடைய தொன்மையை, நம்முடைய தமிழரசருடைய ஆளுமையை அடையாளப்படுத்தும் உடைய சொல்லாகும். நம்முடைய இனம் அதனுடைய முன்னவர்களாக இருந்த அரசர்கள் ஈழம் முதல் கடாரம் இங்கே கங்கை வரையில் நம்முடைய அரசாட்சியை நிறுவி ஆண்டிருக்கிறார்கள். முதல் முதலில் உலக அளவிலே கடல் படையை வைத்துக்கொண்டு கடலை தாண்டி நாடு கடந்து அரசாட்சி செய்தவர்கள் ராஜராஜ சோழ வம்சத்தைச் சேர்ந்தவர்கள். நம்முடைய மொழியும் அதே போன்று தொன்மையானது. இன்றைக்கு மொழியும் சிதைக்கப்பட்டு வருகிறது. இனமும் பல்வேறு உரிமைகள் பறிக்கப்பட்டு கிட்டத்தட்ட அடிமைகளாகவே வாழ்ந்து வருகிறோம். என்றல்ல, உலக வரலாற்றிலே பல்வேறு காலகட்டங்களிலே படையெடுப்புகள் மூலமாக இவ்வாறு நடந்திருக்கின்றன. அதையெல்லாம் தாண்டி நம்முடைய மொழியும் மீண்டு வந்திருக்கிறது, நம்முடைய இனமும் எழுச்சி பெற்றிருக்கிறது. இன்றைக்கு இந்திய தேசிய கருத்தியல் என்ற ஒரு கருத்தியலும் திராவிட என்கின்ற ஒரு கருத்தியலும் தமிழை, தமிழர்களை பாதுகாக்கக்கூடிய, மீட்கக்கூடிய tamil தேசிய கருத்தியலும் இன்றைக்கு பரவலாக தமிழர்களிடையே உலகெங்கிலும் ஈழப்போர், ஈழ முள்ளிவாய்க்காலிலே தமிழர்கள் அழிக்கப்பட்ட பிறகு மீண்டும் மறு ஒரு எழுச்சியாக இன்றைக்கு அந்த சிந்தனை வளர்ந்திருக்கிறது. மொழியிலே பாவாணர் முதல் மறைமலையடிகள் போன்ற தமிழறிஞர்களெல்லாம் தமிழை காப்பதிலே, மீட்பதிலே தங்களுடைய பரப்புரைகளை, தங்களுடைய ஆளுமைகளை செலுத்தி தமிழருடைய உணர்வுகளை ஊட்டியிருக்கிறார்கள். அந்த வகையிலே அதனுடைய தொடர்ச்சியாக பல்வேறு தமிழ்ச் சங்கங்களும் தமிழ்ச் சங்கங்களை சேர்ந்த தமிழறிஞர்களும் மறைமலை அடிகளார் போன்றவர்கள் உட்பட பலரும் அந்த எழுச்சியை தொடர்ச்சியாக மக்களிடையே கொண்டு சென்றிருக்கிறார்கள். நம்முடைய அதனுடைய தொடர்ச்சியாக பாவலர் பெருஞ்சித்திரனார் போன்றவர்கள் மக்களிடையே அந்த கருத்தியலை கொண்டு சென்றிருக்கிறார்கள். ஒரு புறம் வாத அளவிலேயும் கருத்தியல் ரீதியாகவும், இன்னொரு புறம் செயல்பாட்டு அளவிலே தமிழையும் tamil இனத்தையும் மீட்பதற்காக போராட்ட குணத்தோடு கொண்டு சென்ற தலைவர்களிலே புலவர் கலியபெருமாள் முக்கியமானவர். என்னுடைய தந்தையான புலவர் kaliyaperumal அவர்கள் பொன்பரப்பியிலே தமிழரசியராக இருந்தவர். பள்ளி முதலே ஒரு போர்க்குணமிக்க உரிமைகளை மீட்பதற்காக போராடியவர். அந்த அளவிலே அவருடைய பாதை பெரியாரிடத்திலே தொடங்கி விவசாயிகளுக்காக அவருடைய அர்ப்பணிப்பு உணர்வோடு அவருடைய உரிமைகளை மீட்பதற்காக நடந்த அந்த சிந்தனை போராட்டங்கள், யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்பது தமிழுடைய மொழி. அது பொது உடைமை சித்தாந்தத்தினுடைய ஒரு முன்னோடி சொல் என்று கூட நாம் சொல்ல வேண்டும். அந்த பொது உடைமை கருத்துக்களிலே ஏற்கப்பட்டு சமத்துவதற்காக சமூகத்தில் நடக்கக்கூடிய பல்வேறு சமத்துவமின்மைகள், பெண்ணடிமை, வர்க்க சுரண்டல், சாதிய ஏற்றத்தாழ்வுகள், இப்படி பல்வேறு அடிமைத்தனங்களை எல்லாம் எதிர்க்கக்கூடிய ஒரு மனநிலையை பெற்று பொதுவுடைமை இயக்கத்திலே போராடுகிற பொழுது உலகெங்கிலும் புரட்சி இயக்கங்கள் மக்களுடைய வாழ்வியலுக்காக போராடி சுதந்திரம் பெற்று மக்களுடைய வாழ்வியலை முன்னேற்றி இருக்கிறது. அந்த வகையிலே இந்திய அளவிலே இங்கு ஒரு மாற்றம் வேண்டும் என்கின்ற அளவிலே கம்யூனிச கருத்தோட்டத்திலே இருந்தவர்கள் அதை தீவிரமாக வென்று எடுக்க வேண்டும் என்கின்ற நோக்கத்திலே சீன கருத்தியலை ஒரு முன் உதாரணமாக, ஒரு உந்துதல் சக்தியாக எடுத்துக்கொண்டு நக்சல்பாரி புரட்சியை ஒரு முன் உதாரணமாக எடுத்துக்கொண்டு தமிழகத்திலே அதனுடைய கட்சியினுடைய செயல்பாட்டாளர்களில் ஒருவராக, மும்முனை செயல்பாட்டாளர்களில் ஒருவராக திகழ்ந்தார். நம்முடைய இயக்க செயல்பாடுகளிலே சிறை செல்ல வேண்டிய ஒரு சூழல் வந்தாலும், மரண தண்டனையை எதிர்க்க வேண்டிய ஒரு சூழல் வந்தாலும், தன்னுடைய கொள்கையை விட்டு கொடுக்காமல் மரண தண்டனையை எதிர்கொண்ட போது கூட அதற்கு மன்னிப்பு கேட்காமல், ஒரு மன்னிப்பு கேட்டால் தான் கொண்ட கொள்கையை விட்டு கொடுத்ததாகிவிடும் என்கின்ற அடிப்படையிலே அந்த கொள்கைக்காக மன்னிப்பே கேட்காமல் மிக உறுதியாக பகத்சிங் போன்ற அவர்களை முன் நெஞ்சிலே ஏந்தி ஒரு உறுதியாக இருந்தவர். பின்னாளில் மக்களுடைய எழுச்சி, லட்சக்கணக்கானவருடைய கையெழுத்து என்கின்ற அடிப்படையிலே அவருடைய மரண தண்டனை ரத்து செய்யப்படுகிறது. நக்சல்பாரி இயக்கத்திலிருந்து ஒரு மறு வடிவமாக, ஒரு மறு தேவையாக ஈழத்திலே நடந்த நம்முடைய tamil சொந்தங்களுக்கு இழைக்கப்பட்ட அநீதிகளும் கொடுமைகளும் இனப்படுகொலைகளும் இங்கு உள்ள பொது உடைமை சித்தாந்தவாதிகளிடையே ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தியது. தமிழர்களிடையே மிகப்பெரிய ஒரு எழுச்சியை ஏற்படுத்தியது போன்று அவர்களிடையும் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தியது. அதிலே தன்னை கரைத்து கொண்ட புலவர் அவர்கள் ஒரு தனி ஈழம் வேண்டும், உலக அளவிலே தமிழர்களுக்கு என்று ஒரு அடையாளம் வேண்டும், அது ஈழத்திலே சாத்தியம் என்கின்ற அளவிலே தோழர் பிரபாகரன் தலைமையிலே எழுந்த அந்த எழுச்சியை வரவேற்று தனது விடுதலைக்கு பிறகு நடந்த பெண்ணாட மாநாட்டிலே தனியீழத்திற்கான ஒரு மாநாட்டை நடத்தினார்கள். tamil தேசத்திற்கான தன்னுரிமை, ஒவ்வொரு தேசிய இனத்திற்கான தன்னுரிமையையும் வலியுறுத்தி அந்த தீர்மானங்கள் அன்றைக்கு நிறைவேற்றப்பட்டது. அந்த அளவில் அவரால் வார்த்தெடுக்கப்பட்ட, வளர்த்தெடுக்கப்பட்ட இன்றைக்கு இளைஞர்கள் மத்தியிலே ஒரு உந்து சக்தியாக இன்றைக்கு tamil தேசிய எழுச்சிக்கு, tamil விடுதலைக்கு ஒரு அளவுகோலாக, ஒரு முன் உதாரணமாக, ஒரு முன்மாதிரியாக திகழக்கூடிய தோழர் tamilarasan அவர்களை வளர்த்தெடுத்ததிலே மிக முக்கியமானவர் என்னுடைய தந்தையார். அவரும் இணைந்து தமிழ்நாட்டிலே மொழிக்கு சிதைவு ஏற்படுகிறது, அதை பாதுகாக்க வேண்டும். இந்திய அளவிலே நம்முடைய தமிழினம் பல்வேறு வழிகளிலே ஏமாற்றப்படுகிறது, சுரண்டப்படுகிறது, அடக்கப்படுகிறது, உரிமைகள் மறுக்கப்படுகிறது என்ற அளவிலே தான் தமிழ்நாட்டிலேயும் அதற்கான ஒரு எழுச்சி போராட்டங்களை நடத்த வேண்டும் என்ற அடிப்படையிலே இயக்கங்களை கட்டமைத்தார்கள். இது இன்றைக்கு தமிழக இளைஞர்களிடையேயும் தமிழகத்திலேயும் மிகப்பெரிய ஒரு வரவேற்பை இன்றைக்கு பெற்று பல்வேறு இயக்கங்கள் இந்த tamil தேசிய கருத்தியலை இன்றைக்கு பரப்பிக் கொண்டிருக்கிறார்கள். எப்பொழுதுமே ஒரு கருத்தியலுக்கு, வாதத்துக்கு மறுப்புகளும் இருக்க தான் செய்யும். இன்றைக்கு இந்திய ஆளும் வர்க்கம், இந்திய முதலாளிகள், உலக சுரண்டல் சக்திகள் இந்தியாவை ஒரு பக்கம் சுரண்டுவது, உலக அளவிலே சுரண்டல் நடந்தாலும் இந்திய அளவிலேயும் சுரண்டல் நடக்கிறது. இந்த சுரண்டல் அரசு, உலக முதலாளிகளுக்கு அடிமையான இந்த அரசு தமிழினத்தை மேலும் மேலும் வஞ்சித்து சுரண்டுகிற ஒரு போக்கை இன்றைக்கு செய்து கொண்டிருக்கிறது. இது இன்றைக்கு தமிழக மக்களிடையே, tamil இளைஞர்களிடையே மிகப்பெரிய ஒரு கோபத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. அவர்கள் இன்றைக்கு புலவரையும் தோழர் tamilarasaனையும் முன்னிறுத்தி பல்வேறு விதமான இயக்க கருத்தியலை பரப்புவதிலேயும் மக்களிடையே விழிப்புணர்வை ஏற்படுத்துவதிலேயும் செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள்.
கிடைத்த நம்முடைய சுதந்திரம் ஈழத்திலே இன்றைக்கு இந்திய மற்றும் உலக சுரண்டல் வல்லாதிக்க அரசர்களால் அங்கீகரிக்கப்படாத மட்டுமல்ல, ஒடுக்கப்பட்டு நசுக்கப்பட்டு விட்டது. அப்பொழுது தமிழினத்துக்கென்று உள்ள அந்த மரபு வழி அந்த போர்க்குணம் தட்டி எழுப்ப வேண்டிய ஒரு சூழல் இன்றைக்கு பொறுப்பு இன்றைக்கு நம்ம இடையே ஏற்பட்டிருக்கிறது. என்னுடைய தந்தையார் புலவர் கலியபெருமாளுடைய நூற்றாண்டு வருகிற 4/3/24 அன்று தொடங்குகிறது. இல்லாத ஒரு திராவிட தேசத்திற்கு கருத்தியல் பரப்பிகள் தங்களுடைய வாழ்வியலுக்காக, தங்களுடைய அமைப்பை பாதுகாத்துக் கொள்வதற்காக பரப்பிக் கொண்டிருக்கிறார்கள். இந்திய தேசியம் அதே போன்று திராவிட தேசத்தை எதிர்க்கிறது, அந்த கருத்தியலை மறுக்கிறது, எதிர்க்கிறது, ஒடுக்குகிறது. இதை இரண்டையும் சேர்த்து எதிர்க்கக்கூடிய ஒரு கருத்தியலாக ஒரு புத்தெழுச்சியை பெற்று இன்றைக்கு tamil தேசிய கருத்தியல் இன்றைக்கு இளைஞர்களிடத்திலே சென்றடைந்து விரிவடைந்து கொண்டிருக்கிறது. இதனுடைய கருத்தியலை வலிமைப்படுத்த வேண்டிய கடமை ஒவ்வொரு தமிழனுக்கும் உண்டு. புலவருடைய அந்த நூற்றாண்டிலே மிக எழுச்சியாக அந்த கருத்தியலை கொண்டு செல்வதற்கு பல்வேறு tamil தேசிய இயக்கங்கள், tamil தேசியத்தை பேசக்கூடிய கருத்தியலுடைய இயக்கங்களுடைய பல்வேறு பிளவுகள் இருந்தாலும், கருத்தியல் சிறு சிறு மாற்றங்கள் இருந்தாலும், இன்றைக்கு tamil தேசியத்தை வலியுறுத்தி தேர்தல் இயக்கமாகவும் தேர்தல் அல்லாமல் ஒரு இயக்கமாகவும் கருத்தியல் ரீதியிலே களம் கொண்டு செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள். இந்த கருத்தியல் இன்றைக்கு இவ்வாறு செயல்படக்கூடிய பல்வேறு இயக்கங்கள் புலவருடைய அந்த நூற்றாண்டை ஆண்டு முழுவதும் கொண்டாடுவது என்று தீர்மானித்து இந்த கருத்தியலை புலவர் மூலமாக மேலும் வலிமைப்படுத்துவது, செழுமைப்படுத்துவது, விவாதப்படுத்துவது என்கின்ற அடிப்படையிலே இதை கொண்டாடுவது என்று முடிவு செய்திருக்கிறார்கள். அந்த அடிப்படையிலே முதல் துவக்கமாக tamil தேசிய உணர்வாளர் கூட்டமைப்பு ஒருங்கிணைந்து தமிழ்நாடு முழுவதும் மாவட்டந்தோறும் இதற்கான கூட்டங்களை, பரப்புரை கூட்டங்களை நடத்துவதென்று முடிவு செய்து தீர்மானங்களை நிறைவேற்றியிருக்கிறார்கள். அந்த அளவிலே 3ஆம் தேதி சென்னை மாநகரத்திலே ஒரு எழுச்சிமிகு கூட்டத்தை ஏற்பாடு செய்து அதற்காக செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள். அந்த இயக்கத்தினுடைய இரண்டாவது நகர்வாக 9ஆம் தேதி, மார்ச் 9ஆம் தேதி ஈரோடிலே ஒரு நிகழ்வை நடத்துவது என்பதையும் இப்பொழுதே முடிவு செய்திருக்கிறார்கள். இதற்கிடையிலே மார்ச் 2ஆம் தேதி அன்றே பாவலர் களத்தில் பொழிலன் தலைமையிலான, அவருடைய மகன் பொழிலன் தலைமையிலான tamil தேசிய கருத்தியலாளர்கள் புலவருக்கான அந்த நூற்றாண்டை முன்னெடுப்பது, அதிலே வேல்முருகன் போன்றவர்களை பங்கெடுக்க வைப்பது என்று ஒரு தீர்மானம் நிறைவேற்றி அதற்கான செயல்பாடுகளிலே இருக்கிறார்கள். புலவர் பிறந்த நாளான 4/3/24 அன்று புலவரின் நினைவிடம் உள்ள சவுந்தர சோழபுரம் செங்களத்திலே அவர் பிறந்த ஊரிலே மாலை ஒரு 3 மணி அளவிலே அவருக்கான ஒரு முன்னெடுப்பை, அவருக்கான ஒரு நிகழ்வை, அந்த நேரத்திலே ஒரு நிகழ்ச்சியை tamil தேசிய ஒருங்கிணைப்பாளர்கள் ஒருங்கிணைக்கூடிய ஒரு நிகழ்வை அந்த நேரத்தில் நடத்துவதென்று முடிவு செய்துள்ளோம். இதன் தொடர்ச்சியாக இன்னும் பல்வேறு இயக்கங்கள் பல்வேறு இடங்களிலே இந்த நூற்றாண்டை கொண்டாடுவது, புலவரை முன்னெடுப்பதன் மூலமாக, அடையாளப்படுத்துவதன் மூலமாக இந்த tamil தேசிய கருத்தியலை வலிமைப்படுத்துவது என்று முடிவெடுத்துள்ளார்கள்.
தமிழ்நாட்டிலே tamil வழியில் கல்வி இல்லை, படிக்காமலே ஒரு உயர்நிலை படிப்பை வரையும் செய்ய முடியும், சென்றடைய முடியும். அதே போன்று தமிழ்நாட்டிலே யார் வேண்டுமானாலும் வேலைவாய்ப்பை பெற்றுவிட முடியும் என்கின்ற ஒரு நிலையெல்லாம் இன்றைக்கு இருக்கிறது. இவைகளையெல்லாம் இந்த நேரத்திலே முறியடிப்பதற்கு நாம் முனைப்பு காட்ட வேண்டும். ஈழத்திலே நடந்த அந்த படுகொலை நிகழ்வை உலக தமிழர்கள் உலக அரங்கிலே கொண்டு சென்று கொண்டிருக்கிறார்கள். அந்த படுகொலையை, அந்த இன அழிப்பை உலக நாடுகளிடையே, வல்லாதிக்க நாடுகளிடையே, ஐநா மன்றங்களிலே, உலக நீதிமன்றங்களிலே நீதி கேட்டு இன படுகொலை காரணமாக பல்வேறு நாடுகள் விடுதலை அடைந்திருக்கின்றன. அந்த அளவிலே வாக்கெடுப்பு நடத்த வேண்டும், இனப்படுகொலைக்கு நீதி வேண்டும் என்று கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். அதையும் இந்த வேளையிலே தமிழ்நாட்டிலே நாம் மீண்டும் அதற்கு ஒரு புத்துயிரூட்ட வேண்டும். பல்வேறு வழிகளிலே tamil பேசி தமிழை அழித்து கொண்டிருக்கின்ற தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அந்த நிலைமைக்கு எதிராக வெகு மக்களை விழிப்படைய வைக்க வேண்டும். அதற்கு உரிமையான இயக்கங்களை போராட செயல்படுத்த வேண்டும் என்கின்ற அடிப்படையிலே இந்த நூற்றாண்டை நாம் பயன்படுத்தி கொள்ள வேண்டும் என்று இந்த நேரத்திலே அனைத்து tamil தேசிய உணர்வாளர்களையும் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். tamil தேசிய உணர்வாளர்களிலே பல்வேறு செயல்பாடுகளிலேயும் கருத்தளவுகளிலேயும் சில சிறு மாற்றங்களும் சிறு சிறு கருத்தியல் மோதல்களும் இருந்தாலும் tamil தேசியத்தை பாதுகாப்பதற்காகவும் உரிமை பெறுவதற்காகவும் tamil மொழியை காப்பதற்காகவும் நாம் ஓர் முனையிலே நிற்க வேண்டும் என்கின்ற அடிப்படையிலே ஒன்று திரண்டு ஒரு அடிப்படையான ஒரு ஒற்றுமை வைத்துக்கொண்டு செயலாற்ற வேண்டும் என்று இந்த நேரத்திலே வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.